எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கடன் வராமல் இருக்க சனிக்கிழமையில் இந்த குழம்பு வையுங்கள். வீட்டில் வறட்சி இருக்காது, பணக்கார யோகம், குடும்பம் மேல்நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பெருமாள். திருப்பதி ஏழுமலையான் பெருமாளாக இருக்கட்டும், நம்ம ஊரில் இருக்க எந்த பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த கோவில் பெருமாளாக இருக்கட்டும், நமக்கு பெருமாள் தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவார். அடுத்தது சனீஸ்வரனை கும்பிடுறவங்க கும்பிடுவாங்க, ஈஸ்வரனை கும்பிடுறவங்க கும்பிடுவாங்க, அப்புறம் அனுமன் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க, ஆஞ்சநேயா கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. சரி, பெருமாளை நினைத்து இன்றைய தினத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை இந்த மாதிரி ஒரு குழம்பு வைத்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிடுங்க. இதை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பணம் புரள்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அட்லீஸ்ட் கையில் வந்து போயிட்டாவது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் பேர் இருப்பாங்க. நம்மளுக்கு பத்தாம பற்றாக்குறையாக இருக்கக்கூடாது, பணத்துக்கான பற்றாக்குறை என்பது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த குழம்பு இன்னைக்கு சனிக்கிழமையிலே நான் இந்த வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இனி வரும் வாரங்களில் சனிக்கிழமையில் நீங்கள் இதை பின்பற்றுங்க. இந்த வீடியோவை லேட்டாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு அடுத்த சனிக்கிழமை கூட இதை நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். இப்போ பெருமாள் அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் ஏழுமலையானுக்கு லட்டு ஞாபகம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த துளசி தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். துளசி ஞாபகம் வரும். அடுத்தது கிராம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா டைமண்டு கற்கண்டு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது எல்லாமே ஏழுமலையானுக்கு உகந்தது. அதுக்காக இதையெல்லாம் போட்டு நான் குழம்பு வைக்க சொல்லலை. சரி, நீங்கள் சப்போஸ் இன்றைக்கி தாம்மா எங்களுக்கு லீவு, பிள்ளைங்களுக்கு சனிக்கிழமை லீவு, நாங்கள் அசைவம் சமைத்து விட வேண்டியதாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சி பாருங்கள். நான் சொல்கிறேன்னு, கடன் இருந்தாலும் சுத்தமாக அடைஞ்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா பண வறட்சி என்பதே வாழ்க்கையில் இருக்காது. அது என்னென்னா, கொஞ்சோண்டு பருப்பு வேக வைங்க. குக்கரில் கொஞ்சமாக போட்டால் வேகாதேம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் துவரம்பருப்பு வேக வைக்கணும். அது கூட வேகும் பொழுதே ஒரு சிலர் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நான் இந்த இதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரே ஒரு துளி கடுகு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் மார்வாடிகளின் சூட்சமும். இந்த பருப்பு வேகும் பொழுது ஒரு துளி கடுகு எண்ணெய் அதை ஊற்றிடுங்க. அதில் இருந்ததுன்னா கடுகு எண்ணெய் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஊற்றுங்க. இதுக்குன்னு வாங்கிட்டு வரணும், அதுக்கு செலவு பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதில் மகாலட்சுமி வாசம் செய்யும் நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் ஊற்றி அந்த பருப்பை வேக வைங்க. வேக வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சாப்பிட எடுத்துகிட்டு வரும்போது கடைஞ்சிடுங்க. அதை தாளிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணலாம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அசைவம் சமைச்சிட்டிங்க. அப்படி சமைக்கலாமா, நாங்கள் எப்பவுமே சனிக்கிழமை அசைவம் சமைக்க மாட்டோம், விரதமாதாமா இருப்போன்றவங்க இந்த பருப்பை வேக வச்சு கடைஞ்சி வச்சுட்டு கூட நீங்கள் என்ன குழம்பு வைக்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். இந்த பருப்பு போடும் பொழுது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூனாவது நெய் விட்டு பரிமாறுங்க. நெய்யை உருக்கி, அப்படியே கட்டியாக இருந்ததுன்னா அந்த கட்டியான நெய்யை ஊற்றி சாப்பிடாதீங்க. நல்ல நெய்யாக வாங்கி அதை நெய்யை உருக்கி எடுத்து பெருமாளை நினச்சிக்கிட்டு அந்த ஒரு கவலை உணவை எடுத்து வாயில் வைங்க. உங்கள் வீட்டில் பண வறட்சி என்பதே இருக்காது. குடும்பம் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு மேல்நிலைக்கு செல்லும். நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.